இந்தியா பங்களாதேஷ் சீரிஸ் இல்லைன்னா என்னப்பா, அதுதான் இந்தியா ஸ்ரீலங்கா சீரிஸ் நடக்க போகுதுல. இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். என்னதான் டெஸ்ட் சீரிஸ், டி டுவெண்ட்டி இதெல்லாம் நடந்தாலும் ஓடிஐ சீரிஸ் நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மா, விராட் கோலி ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப கவலையில் வந்து இருக்காங்க. ஏன்னா இவங்க இப்போ இது மட்டும் தானே வந்து விளையாடுறாங்க, அதனால் எப்போ அடுத்து ஓடிஐ சீரிஸ் வரும்னு சொல்லிட்டு ரோஹித் விராட் கோலி ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது தான் ஆகஸ்ட் மாதம் நம்ம இந்தியன் cricket டீம் வந்து பங்களாதேஷ்க்கு டூர் போய் ஓடிஐ சீரிஸ் விளையாடுற மாதிரி வந்துருந்துச்சு. ஆனால் திடீர்னு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இந்தியா பங்களாதேஷ் சீரிஸ் வந்து போஸ்ட்போன் ஆயிடுச்சுங்க. இதனால ரோஹித் சர்மா, விராட் கோலி ஃபேன்ஸ்லாம் ரொம்ப கவலையில் இருந்தாங்க. ஏன்னாப்பா ஓடிஐ சீரிஸே எப்பயாவது ஒரு தடவை தான் நடக்குது, இப்படி இருக்கும்போது அதையும் வந்து போஸ்ட்போன் பண்ணிட்டீங்களே, நாங்கள் எப்போ தான் ரோஹித் சர்மா விராட் கோலியோட பர்ஃபார்மன்ஸை பார்க்குறதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலையில் இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது தான் இப்போ இன்னொரு தகவல் வந்துட்டு இருக்குங்க. நம்மளோட பிசிசிஐயும் ஸ்ரீலங்கன் cricket போர்டும் இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இடையில டி டுவெண்ட்டி ஓடிஐ சீரீஸை நடத்துறதுக்காண்டி பேச்சுவார்த்தை வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்களாம். அதே ஆகஸ்ட் மாதம் வந்து ரெண்டு நாடுகளுக்கு இடையில ஓடிஐ சீரீஸும் டி டுவெண்ட்டி சீரீஸும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு இப்போ வந்து நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஏன்னா அதுக்கு தகுந்தாப்புல ஆகஸ்ட் மாதம் ஸ்ரீலங்காவில் நடக்கிற லங்கன் பிரீமியர் லீகும் வந்து போஸ்ட்போன் ஆயிருக்குங்க. அதனால இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது எப்படியும் ஆகஸ்ட் மாசத்துல இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இடையில சீரீஸ் நடக்க போகுது அப்படின்றது மட்டும் நமக்கு தெளிவாக புரியுது. ஆனால் இப்போதைக்கு இந்த இந்தியா வர்சஸ் ஸ்ரீலங்கா சீரீஸ் வந்து அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகலைங்க. இப்போதைக்கு ரெண்டு தரப்பும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தை முடிஞ்சு இவங்க ஷெடியூலை அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்தியா ஸ்ரீலங்கா சீரீஸ் வந்து கன்ஃபார்மாக நடக்க போதா இல்லையா அப்படின்றத வந்து சொல்ல முடியும். அது வரைக்கும் நம்ம வந்து கன்ஃபார்மாக எதுவும் வந்து சொல்ல முடியாது. ஆனால் உண்மையிலே இந்தியா வர்சஸ் ஸ்ரீலங்கா சீரீஸ் நடந்துச்சு அப்படின்னா ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க. ஏன்னா ஸ்ரீலங்கா வேற பத்தாவதுக்கு இப்போ ஓடிஐல சரியான ஃபார்முக்கு வந்துட்டாங்க. இப்போ ஸ்ரீலங்கா விசஸ் பங்களாதேஷ் ஓடிஐ சீரீஸ்லேயே பங்களாதேஷை ஸ்ரீலங்கா சும்மா துவம்சம் பண்ணி ஈஸியாக ஓடிஐ சீரீஸை வந்து வின் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை ஸ்ரீலங்கா இந்தியாவுக்கு எதிராக கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், India versus Sri Lanka O D I series பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக வந்து போகும். அதனால் பொறுத்து வந்து பார்க்கலாம் ஸ்ரீலங்கா விசஸ் இந்தியா சீரிஸ் நடக்க போதா என்ன அப்படின்றத. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சீரீஸ் நடக்க வாய்ப்பு இருக்கா, இந்த சீரீஸ் நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.